அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய தமிழ் சொந்தங்களே, நேத்து பார்த்த மீள் பார்வையில ஒரு சின்ன விடுதல். அதாவது மாரிஃபா ஏழு வகையா பிரியுதுன்னு பார்த்துட்டோம். நக்கீரா வந்து எத்தனை வகையா பிரியுது? நக்கீரா ஒண்ணுமே இல்லை, நம்ம ஏற்கனவே படிச்சதுதான். ஒண்ணு என்னது? இஸ்மு ஜாத்து. பேருள்ள எல்லா வார்த்தைகளுக்கும் இஸ்மு ஜாத்துன்னு சொல்லுவோம். உதாரணமா ரஜுலுன், ஃபரசுன், இப்படி பொதுவா பேர்களா இருக்குதுல்ல எல்லா பேருக்கும். அதான் இஸ்மு அலம்ங்கிற பேரு ஒரு ஆளை குறிப்பிட்டு சொல்லுது. இது வந்து பொதுவா பொருளை குறிக்கக்கூடிய அல்லது ஏதாவது ஒரு வஸ்துக்களை குறிக்கக்கூடிய விஷயத்துக்கு வந்து இஸ்மு ஜாத்துன்னு சொல்லுவாங்க. தன்மையை குறிக்கிறதுக்கு வந்து இஸ்மு சிஃபத்துன்னு சொல்லுவாங்க. இஸ்மு சிஃபத்துங்கிறது தன்மை. உதாரணமா ஜமீலுன் அழகான, தபியஹுன் கெட்ட, ரதியுன், இந்த மாதிரியான சிஃபத்துகள், அதாவது தன்மைகளை குறிக்கக்கூடிய எல்லா வார்த்தையுமே இஸ்மு சிஃபத்து. அதே போல இஸ்மு ஜாத்துங்கிறது வந்து என்னன்னு சொன்னா பொருட்களை, நபர்களை, அதாவது பெயர் அல்லாம குறிப்பிடாம குறிக்கக்கூடிய எல்லா வார்த்தைகளுமே இஸ்மு ஜாத்து. இவ்வளவுதாங்க இந்த நக்கீராவுடைய பாடம். இப்ப நம்ம இந்த வீடியோவுடைய மக்சது நோக்கத்துக்குள்ள போயிடுவோம். அதாவது முரக்கபே நாக்கிஸை நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். முரக்கபே நாக்கிஸ் வந்து ரெண்டு வகையா பிரியுதுன்னு பார்த்தோம். அந்த முரக்கபே நாக்கிஸ் ரெண்டு வகையில ஒண்ணு என்னன்னு சொன்னா முரக்கபே தௌசீஃபி. அருமையானவர்களே, இந்த பாடம் இருக்குது, ரொம்ப ஈஸியான பாடம் தான். இதுல நம்ம இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்ய போறேன், எல்லா தம்ரீன்களையும் அதாவது பயிற்சிகளையும் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோலயே நான் கொடுக்க போறேன். ஏன்னு சொன்னா நம்ம வந்து அரபியை தனியா எடுத்து பார்த்து விளங்குறதுக்கோ சரியான டைமும் இல்லை. அதே டயத்துல இந்த வீடியோவை வந்து தயவு செஞ்சு நான் சொல்றேன், நீங்க எழுதிடாதீங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில உங்களுக்கு என்ன செய்யும், இது எல்லாமே புரிய வரும். முரக்கபே தௌசீஃபி அப்படின்னு சொன்னா மௌசூஃப் சிஃபத்துன்னு சொல்லுவாங்க. முரக்கபே தௌசீஃபிங்கிறது என்னது? மௌசூஃப். மௌசூஃப் அடுத்து என்னங்க? சிஃபத். மௌசூஃபு சிஃபத்து. மௌசூஃப் அப்படின்னு சொன்னா எதை பற்றி வர்ணிக்கப்படுகிறதோ அதுக்கு மௌசூஃப். எதை பற்றி எதை பற்றி வர்ணிக்கப்படுகிறதோ, எதை பற்றி வர்ணனை செய்யப்படுகிறதோ, வர்ணனை செய்யப்படுகிறதோ அதுக்கு பேர் என்னங்க? மௌசூஃப். செய்யப்படுகிறதோ அதுக்கு பேர் மௌசூஃப். என்ன வர்ணனை செய்யப்படுகிறதோ, என்ன வர்ணனை செய்யப்படுகிறதோ அதற்கு சிஃபத். என்ன வர்ணனை, இது நான் எழுதலை, ஏன்னா எழுதுறதுக்கு டைம் ஆயிரும். என்ன வர்ணனை செய்யப்படுகிறதோ அதுக்கு வந்து என்னங்க? சிஃபத்து. எதை பற்றி ஆஹ் வர்ணனை செய்யப்படுகிறதோ அது மௌசூஃப். இவ்வளவுதாங்க இந்த பாடம். இப்ப இந்த மௌசூஃப் சிஃபத்துடைய அந்த ஜும்லாக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு ஜும்லா, இருபத்தஞ்சு வாக்கியமாவது நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம்.
அப்ப இருபத்தஞ்சு வாக்கியத்தை பார்த்து அல்லாஹுடைய கிருபையில நீங்க மனசுல மௌசு சிபத்தை அப்படியே பசுமரத்தாணி போல உங்க உள்ளத்துல என்ன செஞ்சிடணும், பதிஞ்சிடணும். இதை பத்தி உங்களை தூக்கத்துல எழுப்பி யாரு கேட்டாலும் சொல்லணும். ஆனா எனக்கு இது வரைக்கும் தூக்கத்துல எழுப்பி கேட்கல யாருமே, உங்களுக்கும் அப்படி யாரும் கேட்க போறது இல்லை. இருந்தாலும் நீங்க என்ன செய்யுங்க, அந்த அளவுக்கு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு வார்த்தையில ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன செய்ய, ஃபர்ஸ்ட் நான் ஒரு வார்த்தைகள் வாக்கிய வார்த்தைகள்லாம் நான் எழுதிடுறேன். எழுதி அதுக்கப்புறம் அந்த தமிழ் அர்த்தத்தோட உங்களுக்கு என்ன செய்யறேன், புரிய வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்ப நம்ம அந்த மௌசூ சிஃபத்துடைய சில உதாரணங்களை நம்ம இப்ப என்ன செய்யறோம், ஒரு இருபத்தஞ்சு உதாரணத்துல ஃபர்ஸ்ட் நான் ஒரு அஞ்சு உதாரணம் எழுதியிருக்கேன். அதாவது இது என்னவா வரும்னு புரியறதுக்காக வேண்டிதான். இப்ப உதாரணமாக சாந்தி சாந்தி அடைந்த ஆன்மா, சாந்தி அடைந்த ஆன்மா. அடுத்து பாருங்க, கஸ்ருன் அலிமுன். கஸ்ருன் அலிமுன்னா ஆஹ் பிரம்மாண்ட பிரம்மாண்டமான கோட்டை, பிரம்மாண்டமான கோட்டை, கஸ்ருன் அலிமுன். அல் பஹ்ருல் மாலிஹ், அல் பஹ்ருல் மாலிஹ் உப்பு கடல், உப்பான கடல். கடல்னா உப்பா தான் இருக்கும், இருந்தாலும் உங்களுக்கு புரியுறதுக்காக வேண்டி. அல் வரதுல் அல் வருதுல் அஹ்மர், அஹ்மரு, அல் வருதுல் அஹ்மர்னா சிவந்த ரோஜா, சிவந்த ரோஜா. அடுத்து ஃபரசுன் ஜமீலுன், ஃபரசுன் ஜமீலுன் அப்படின்னா அழகான குதிரை. மௌசு சிஃபத்துன்னு சொன்னா இப்ப என்ன வர்ணனை செய்யப்படுகிறதோ, முத்துமையின்னா, அலிமுன், அல் மாலிஹு, அல் அஹ்மரு, அல் ஜமீலு, இது எல்லாமே வந்து என்னன்னு சொன்னா எதை என்ன வர்ணனை செய்யப்படுதோ அது எல்லாமே இந்த சிஃபத்துன்னு சொல்லுவாங்க. எதை பற்றி? நஃப்ஸை பத்தி வர்ணனை செய்யப்படுது, பசுரை பத்தி, கோட்டையை பத்தி வர்ணனை செய்யப்படுது, பஹரை பத்தி வர்ணனை செய்யப்படுது, ரோஜாவை பத்தி வர்ணனை செய்யப்படுது, அதே போல குதிரையை பத்தி வர்ணனை செய்யப்படுது. இப்படி எதெல்லாம் பத்தி வர்ணனை செய்யப்படுகிறதோ அதுக்கு பேர் மௌசூஃபு. என்ன வர்ணனை செய்யப்படுகிறதோ அதான் சிஃபத்து. இப்ப பிரம்மாண்டமான கோட்டை, இதுல என்ன முக்கியமான விஷயம், ஏன் முரக்கபே நாக்கிஸ்னா சாந்தி அடைந்த ஆன்மா, வார்த்தை என்ன செய்யல, முழுமையாகல.
பிரம்மாண்டமான கோட்டை, பிரம்மாண்டமான கோட்டை இடிஞ்சு விழுந்துச்சா அல்லது பிரம்மாண்டமான கோட்டை இப்ப பிரம்மாண்டமா இல்லையா என்னன்னே அது தெரியாது. வெறும் பிரம்மாண்டமான கோட்டைங்க கூடிய சமயத்துல வாக்கியம் முழுமை ஆகாது. அதே போல உப்பு கடல், உப்பு கடல் இனிக்க ஆரம்பிச்சிருச்சா இல்ல இனிப்பான கடல் உப்பாயிருச்சா எதுவுமே தெரியல. உப்பு கடல்னு சொன்னா நமக்கு என்ன செய்யாது, முழுமையாக புரியாது. அதே போல சிவந்த ரோஜா வாடிருச்சா அல்லது வதங்கிருச்சா அல்லது உதிர்ந்துருச்சா எதுவும் தெரியல. சிவந்த ரோஜா இதை கொண்டு என்ன செய்யாதுங்க, வார்த்தை முழுமை அடையல. அதே போல அழகான குதிரை, அழகான குதிரை என்ன வாணுச்சு எதுவுமே தெரியாது. ஆக வாக்கியம் முழுமை அடையாத எல்லாமே முரக்கபே நாகிஸ். அந்த முரக்கபே நாகிஸ் ரெண்டு வகையா பிரியுது. அதுல ஒண்ணு முரக்கபே தௌசீஃபி. இப்போ முரக்கபே தௌசீஃபில ஆஹ் எது மௌசூஃபி எது சிஃபத்து அப்படிங்கிறத நம்ம அல்லாஹ்வுடைய கிருபையில பார்த்துட்டோம். இப்ப இந்த மௌசூ சிஃபத்து என்னென்ன விஷயத்துல ஒற்றுமையாக இருக்கும் அப்படிங்கிறத இன்னும் ஆழமாக நீங்க என்ன செய்யணும், உள்வாங்கிக்கணும். ஆஹ் இப்ப நீங்க அதை நான் எழுதி காமிக்கிறேன், நீங்க பாருங்க இன்ஷா அல்லாஹ். இப்ப பாருங்க, மௌசூ சிஃபத்து நாலு விஷயத்துல ஒற்றுமையா இருக்கணும். மௌசூ சிஃபத்து நான்கு விஷயத்துல என்ன செய்யணும், ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சோம் பார்த்தோம். அந்த நாலு விஷயத்தை நான் திருப்பி உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை பண்ணிக்கங்க, மனப்பாடம் மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோங்க. ஒண்ணு என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னா ததுக்கீர் வ தனீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ததுக்கீர், ததுக்கீர் அப்படின்னு சொன்னா முதக்கர், முதக்கர் முன்னஸ தான் ததுக்கீர் வ தனீஸ். தனீஸ் அப்படின்னு சொன்னா முன்னஸ். ததுக்கீர் தானீஸ்ல என்ன செய்யும், ஒற்றுமையாக இருக்கும். ரெண்டாவது வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வாஹிது தஸ்னியா ஜமா, ஒருமை இருமை பன்மை. வாஹிது தஸ்னியா ஜமா, தஸ்னியா ஜமா அப்படின்னா ஒருமை இருமை பன்மையில் ஒற்றுமையாக இருக்கும். மூணாவது மாரிஃபா நக்கீரால, மௌசூஃப் மாரிஃபாவாக இருந்தா சிஃபத்தும் மாரிஃபாவாக இருக்கும், மௌசூஃப் நக்கீராவா இருந்தா சிஃபத்தும் நக்கீராவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். மாரிஃபா நக்கீரால என்ன செய்யும், ஒற்றுமையா இருக்கும். ததுக்கீர் தானிஸ்னா ஆண்பால் பெண்பால், ஆண்பால் பெண்பால். இது ஆண்பாலா இருந்தா அதுவும் ஆண்பால், இது பெண்பாலா இருந்தா அதுவும் பெண்பால். ஆண்பால் பெண்பால்ல ஒற்றுமையாக இருந்தே ஆகணும். பெண் பால், ஆண்பால் பெண்பால்ல ஒற்றுமையாக இருக்கணும். அதே போல ஒருமை இருமை பன்மையில என்ன செய்யணும், ஒற்றுமையாக இருக்கணும். ஒருமை இருமை பன்மை மூன்றுல, அதாவது இந்த இதுல அது ஒருமைனா இது ஒருமை, அது இருமைனா இது இருமை, அது பன்மைனா இது பன்மை. ஒருமை இருமை பன்மையில ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அடுத்து என்ன செய்யணும், மாரிஃபா நக்கீராவில என்ன செய்யணும், ஒற்றுமையாக இருக்கணும்.
அதுக்கடுத்து யாராப். யாராப் அப்படின்னு சொன்னா குறியீடுகள், ஜபர் ஜேர் பேஷ், அதாவது ஜபர் ஜேரு பேஷ். இந்த நான்கு விஷயத்துல என்ன செய்யணும்? ஒற்றுமையாக இருக்கணும். முதக்கர் முன்னஸ்ல ஒற்றுமையாக இருக்கணும். அடுத்து வாஹித் தஸ்னியா ஜமா ஒருமை இருமை பன்மையில ஒற்றுமையாக இருக்கணும். மாரிஃபா நக்கீரால ஒற்றுமையா இருக்கணும். யாராப்ல ஒற்றுமையா இருக்கணும். அதுக்கு சிம்பிளான உதாரணம் தான் ஃபரசுன் ஜமீலுன். ஃபரசுன் ஜமீலுன், இதை நீங்க நல்லா பாருங்க. ஃபரசுன் ஜமீலுன். ஃபரசுன்னு சொன்னா குதிரை, ஜமீலுன்னு சொன்னா அழகான, அழகான குதிரை. இதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதுவும் ஒருமையாக இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்படியே டிக் பண்ணிட்டு வருவோம். ஃபரசுன் ஆண்பால், ஜமீலுன் ஆண்பால். ஏன்னா குண்டுத்தா இருந்தா தான் முன்னஸ். அப்ப முதக்கர்ல முன்னஸ்ல ஒற்றுமையா இருக்கு, ரைட் போட்டுருங்க. அடுத்து பாருங்க, வாஹித் தஸ்னியா ஜமா ஒருமை இருமை பன்மை. ஃபரசுங்கிறதும் ஒருமை, ஜமீலுங்கிறதும் ஒருமை. அப்ப இதுவும் கரெக்டா இருக்கு, டிக் போட்டுக்கோங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் மாரிஃபா நக்கீரா. இப்ப தன்வீன் வந்துச்சுன்னா நக்கீரா. பாருங்க, இதுவும் என்னவா இருக்கு? ஆஹ் தன்வீனோட இருக்குது, இதுவும் தன்வீனோட இருக்குது. அப்ப இதுவும் நக்கீரா. அப்ப அதே போல இதுவும் பேஷில் இருக்கு, இதுவும் பேஷில் இருக்கு. அப்ப மாரிஃபா நக்கீரால ஒற்றுமை, இது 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 மாரிஃபா நக்கீரால ஒற்றுமையாக இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலயும் பேஷ் இருக்கு, இதுலயும் பேஷ் இருக்கு. அப்ப வந்து யாராப்ல ஒற்றுமையாக இருக்கு. அப்ப இந்த நான்கு விஷயத்துல ஒற்றுமையாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது மௌசு சிஃபத்தாக எடுத்துக்கொள்ளப்படும். இந்த நான்கு விஷயத்துல என்ன மாறினாலும் அது மௌசு சிஃபத்தா என்ன செய்யாது, ஆகாது. அரபி வாக்கியத்துக்கு அது தெளிவாக இருக்காது. அப்ப முதக்கர் முன்னஸ், வாஹித் தஸ்னியா ஜமா, மாரிஃபா நக்கீரா, யாராப், இந்த நான்கு விஷயத்துல ஒற்றுமையாக இருக்குதான்னு பார்த்து ஒரு ஒரு ஐம்பது வார்த்தையாவது நீங்க எழுதி பார்த்தீங்கன்னா தான் இந்த மௌசு சிஃபத்து உங்களுடைய உள்ளத்துல ஆழமாக பதியும் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த அடுத்த வீடியோல இந்த மௌசு சிஃபத்துடைய ஒரு இருபத்தஞ்சு வாக்கியத்தை எழுதி நம்ம என்ன செய்வோம், நம்ம ஒரு பயிற்சி செஞ்சு பார்ப்போம். அல்லாஹுடைய கிருபையில உள்ளத்துல அது பதியும். புது வார்த்தைகள் மனனம் செய்யறதுக்கு வசதியா இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.